Hi friends, welcome to Subi tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொக்கி வந்து அப்படியே வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்துக்கோங்க. ரெண்டு கிளாத்துமே இப்படி 2 இன்ச் இருக்கிற மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் மட்டும் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி இப்படி மேலே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மேலே எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இதை இப்படி ரெண்டாக மடித்து மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இன்னொரு கிளாத்தை வந்து அதை 1/4 இன்ச்சு மடித்து ஃபஸ்ட்டு வந்து 1/2 இன்ச்சாக மடிச்சுக்கணும். இது வந்து 1/4 இன்ச்சு மடித்து இப்படி நகத்தால் கீறி விட்டு அந்த லேயர் மேலே அப்படியே வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு எங்கெங்கே கொக்கி வைக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். 5 கொக்கி வைக்கணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து 5 டாட் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அடித்து விட்டுட்டு அப்படியே நம்ம திருப்பி ஒரு 2 ஸ்டிச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி. அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் குதிரையை தூக்கி கேப் விட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் 2 ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ போடுற ஸ்டிச் வந்து நம்ம மேலே வச்சுருக்கிற கிளாத்தில் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். பாருங்கள், ரெண்டே ரெண்டு ஸ்டிச் மட்டும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தள்ளி மறுபடியும் அந்த கொக்கி வந்து உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் அந்த கேப் இருந்தால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேப் விட்டு மறுபடியும் அந்த ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச் மறுபடியும் உள்ளே தள்ளி இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வர்ற மாதிரி ஒரு 2 ஸ்டிச். அப்புறம் நேஸ் டைட்டாக வச்சு கொஞ்சம் தையல் ஓட்டிட்டு வாங்க. ஓட்டிகிட்டு வந்துட்டு மறுபடியும் அடுத்த கொக்கிக்கு சேம் அதே மாதிரி போட்டுக்கலாம். இது லாஸ்ட்டு கொக்கி. கொக்கி கழுத்துக்கு வந்து நம்ம அடித்து பீஸ் வச்சு நம்ம அடிச்சு திருப்போம். அதுக்காக மேலே ஒரு 1/2 இன்ச்சு விட்டு நான் அடுத்த கொக்கி வந்து லாஸ்ட் கொக்கி வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி லாஸ்ட் கொக்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வச்ச துணியை வந்து அப்படியே இருக்கணும். ரெண்டாவது மடித்து வச்ச துணிக்கு இடையில தான் நம்ம வந்து குக்கி வைக்கணும். பாருங்கள், இதோ இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், கொக்கி வந்து எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு.
இப்படி ரெண்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது செகண்டு. நம்ம அந்த கேப் விட்டு இருக்க இடத்துல இப்படி கொக்கியை இப்படி உள்ளே தள்ளுங்க. தள்ளிட்டு லைட்டாக வந்து கொக்கி வெளியே தெரியும். அதே மாதிரி இப்படி தனியாக இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வச்ச துணியும் செகண்ட் வச்ச துணியும் சென்டரில் கொஞ்சம் நம்ம கொக்கியை கொஞ்சம் விரிவடைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா போகும். பாருங்கள், இந்த மாதிரி கொக்கி விழுந்துருச்சு. இன்னொரு கொக்கி வச்சுக்கலாம். இது இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்பறக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம கொக்கி ஒவ்வொரு ப்ளவுஸும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு கொக்கி மடி வச்சுக்கலாம் மடி வச்சுக்கலான்னே கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கு டிலே ஆயிரும். இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போதே கையோட கொக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த ப்ளவுஸோட ஒர்க் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு டைம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், எல்லாமே இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ எப்படி திருப்பறன்னு பாருங்கள். கொஞ்சம் உள்ளே வந்து கொக்கி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொக்கி வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். இந்தா உள்ளே வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதோ இந்த மாதிரி கொக்கி வர்றதும் நம்ம ஃபஸ்ட்டு துணிக்கும் செகண்டு துணிக்கும் இடையில இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நீட்டாக வந்துடும். பாருங்கள், பின்னாடி திருப்பி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை இப்படி மடித்து விட்டுக்கலாம். மேலே இருக்கிற கிளாத்தையும் இப்படி மடித்து எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இதுல செம்ம ஹைட்டா இருப்பேன். இருக்கு என்ன விட இருப்பாங்க.
மீதி உள்ள கிளாத்தையும் கீழே மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்குது. அவ்வளோதான்.